சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் தேவி தேவதைகளின் 5 தகுதிகள் என்கிற தலைப்பை பற்றி பார்க்கலாம். இறைவன் கலியுக இறுதியும் சத்யுக ஆரம்பமும் சந்திக்கின்ற இந்த சங்கம யுகத்தில் மனிதனை தேவதையாக ஆக்கி கொண்டிருக்கிறார். தேவதைகளிடம் முக்கியமாக 5 தகுதிகள் இருக்கின்றன. அவற்றை இறைவனின் ஆன்மீக ஞானத்தை கற்று அவரை நினைத்து யோகம் செய்து தனக்குள் நிறைத்து கொள்ள வேண்டும். முதலாவது தகுதி 16 கலைகளில் முழுமை நிலை. இது ஆத்மாவின் முழுமை நிலையை குறிப்பதாகும். இந்த நிலையை முழு நிலவோடு ஒப்பிடலாம். ஆத்மாவின் 7 முதன்மை பண்புகளான அமைதி, ஆனந்தம், அன்பு, சுகம், தூய்மை, சக்தி, ஞானம் முதலியவற்றின் 100% நிறைவான நிலை ஆத்மாவிற்குள் ஏற்படும் போது சம்பூர்ண நிலை வருகிறது. நாம் பிறப்பு இறப்பு சக்கரத்தில் வரும்போது இந்த 7 குணங்களும் சிறிது சிறிதாக குறைய ஆரம்பிக்கின்றன. இதை முழு நிலா என்கிற நிலையிலிருந்து சற்றே தேய்ந்திருக்கிற நிலவோடு ஒப்பிடலாம். குணங்கள் குறைகின்ற காரணத்தினால் கலைகளிலும் குறைவு ஏற்படுகிறது. சத்யுகத்தில் 16 கலைகளில் நிறைந்திருக்கும் போது ஆத்மாவில் உள்ள ஸ்தூல சூட்சம சக்திகள் அனைத்தும் முழுமை நிலையில் இருந்தன. முழுமை நிலையும் கலைகளும் குறையும் போது சக்திகளும் குறைகின்றன. இரண்டாவது தகுதி அனைத்து குணங்களிலும் நிறைந்த நிலை. இது 36 தெய்வீக குணங்களை குறிக்கிறது. 36 தெய்வீக குணங்கள் அனைத்தும் சத்யுக ஆரம்பத்தில் அவற்றின் முழுமை நிலையில் இருந்தன. பிறகு பிறப்பு இறப்பு சக்கரத்தில் வரும்போது குறைய ஆரம்பிக்கின்றன. மூன்றாவது முழுமையாக விகாரமில்லாத நிலை. இது எண்ணம், சொல், செயல் அனைத்திலும் முழுமையான தூய்மையை குறிக்கிறது. இப்படிப்பட்ட தூய்மை சத்யுக ஆரம்பத்தில் ஆத்மா 100% தூய்மையாக இருந்தபோது இருந்தது. பிறகு பிறப்பு இறப்பு சக்கரத்தில் வரும்போது குறைகிறது. 4. மரியாதையின்படி இருக்கும் புருஷோத்தமன். இதற்கு வாழ்க்கையின் சிறந்த கொள்கைகளை பின்பற்றுகிற உயர்ந்த மனிதர் என்பது பொருளாகும். தேவி தேவதைகள் அனைவரும் மரியாதையின்படி நடக்கின்ற புருஷோத்தமர்கள் ஆவார்கள்.
ஐந்தாவது, அஹிம்சையை உயர்ந்த தர்மமாக கொண்டிருப்பவர். இரட்டை ஹிம்சைகளாகிய காமம் மற்றும் கோபத்திலிருந்து விடுபட்டு ஆன்மீக தர்மத்தின் முழுமையான அஹிம்சையை பின்பற்றுபவர் என்பது இதன் அர்த்தமாகும். தேவி தேவதைகள் அனைவருமே இரட்டை அஹிம்சாவாதிகள் ஆவார்கள். ஓம் சாந்தி.